ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்புகளாக இணைந்து கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி உயர்த்தி செல்ல என் தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே அநேக தீங்குகளை கண்டு தீங்குகளுக்கு முகம் கொடுத்து இந்த ஆக்கினைகளான சூழ்நிலைகளை கடந்து போகிற உங்களுடைய வாழ்க்கையிலும் வாழ்க்கையிலும் தேவன் நன்மை செய்ய உயர்த்த அவர் உண்மை உள்ள கர்த்தராய் இருக்கிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் ஆக்கினைகள், அநேகருடைய வாழ்க்கையிலே தீமைகள், அநேகருடைய வாழ்க்கையிலே வேதனைகள், அநேகருடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள், நான் எப்படி இதிலிருந்து விடுதலை அடைய முடியும் என்று இன்றைக்கு அநேக பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, உங்கள் போராட்டத்துக்கு முடிவை கொண்டு வர ஒரு தேவன் இருக்கிறார். உங்கள் போராட்டத்துக்கு முடிவை கொடுத்து வெற்றியை சிறக்க பண்ணுகிற நல்ல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கு உயிர்த்தெழுந்தவராய் இருக்கிறதுனாலே ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையின் உணர்வுகளை புரிந்து அவர் அற்புதங்கள் செய்கிற கடவுளாய் இருக்கிறார். எனவேதான் செப்பனியாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். வேத வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் முதலாவது எங்கள் ஆக்கினைகளை அகற்றி போடுவார். நான் எவ்வளவோ ஆக்கினைப்படுகிறோம், எவ்வளவோ துன்பப்படுகிறோம், எவ்வளவோ வியாகுலப்படுகிறோம். யார் இந்த ஆக்கினையிலிருந்து என்னை விடுதலை ஆக்க முடியும்? யார் எனக்கு விடுதலை கொடுத்து என்னை நடத்த முடியும்? யார் என்னை விடுவித்து என்னை காப்பாற்ற முடியும் என்று போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய வாழ்க்கையிலும் முதலாவது கடவுள் செய்கிற காரியம் உங்கள் ஆக்கினை அகற்றுகிற மட்டுமல்ல, சத்துருக்களை விலக்கி போடுவார். இன்றைக்கு அநேக சத்துருக்கள் நாம் நெருங்கி இருக்கிறார்கள். அநேக சத்துருக்கள் எங்களை விழுத்த இருக்கிறார்கள். உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து, உங்களுடைய உயர்வை பார்த்து, உங்களுடைய மேன்மைகளை பார்த்து, உங்களை நடக்கிற நன்மையான காரியங்களை பார்த்து உங்களை விழுத்த அநேக சத்துருக்கள் தீவிரித்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறது மட்டுமல்ல, வேதம் சொல்லுது, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவோ தீமைகளுக்கு நீங்கள் முகம் கொடுத்திருக்கலாம். தீமைகள் நிமித்தம் இன்றைக்கு வாழ்க்கையை வெறுத்த ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். இன்றைக்கு தீமைகள் நிமித்தம் எனக்கு இந்த தொழில் வேண்டாம், எனக்கு இந்த முயற்சி வேண்டாம், இந்த காலம் வேண்டாம், இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று போராடி கொண்டிருக்கிற அநேகர், எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாது இருப்பீர்கள். பிரியமான தீப பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டவர்கள் யாராலும் இதுவரை கண்ட தீமைகளை அத்தனை நன்மையாய் மாற்றப் போகிறார். இதுவரை கண்ட தீங்குகளை ஆண்டவர் நன்மையாய் மாற்றப் போகிறார். உங்களுக்கு தீங்கு செய்த மனுஷர்களை யாராய் இருந்தாலும் தேவன் தேடியும் காணாதபடி உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்ய போகிறார். காரணம், கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். இந்த வானத்தையும் பூமியை உண்டாக்கின கடவுள், அண்ட சராசரங்களை உருவாக்கின கடவுள், மனுரூபம் எடுத்து உலகத்துக்கு இறங்கி வந்த கடவுள், எங்கள் பாவங்களை சுமந்து தன் சிலுவையில் ஜீவனை கொடுத்த கடவுள், எனக்காய் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரெழுந்த கடவுள் என் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை நடுவில் இருக்கிறபடினால் இனி நீங்கள் தீங்கை காணாது இருப்பீர்கள். பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த ஏழ்மையின் தீங்கு உங்களை சுற்றி கொண்டு இருக்கிறதா? எழுது போனால் கடன் தீங்கு உங்களை சுற்றி கொண்டு இருக்கிறதா? மந்திரவாத பில்லி தீங்கு உங்களை சுற்றி கொண்டு இருக்கிறதா? அல்லது பொறாமை எரிச்சல் எழும்புற மனுஷர் வாழ்க்கையில் உங்களை தீங்குகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா?
வேதம் சொல்கிறது, என் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, இனி நீங்கள் தீங்கை காணாதிருக்க போகிறீர்கள். எல்லா தீங்கை கர்த்தர் மாற்றி உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை கொண்டு வர போகிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சொல்லுங்க, ஆண்டவரே இதுவரை கண்ட தீங்குகள் போதும், இதுவரை கண்ட வேதனைகள் போதும், இதுவரை கண்ட இழப்புகள் போதும், இதுவரை கண்ட சஞ்சலங்களாம் போதும். நீர் என் நடுவில் இருந்து ஆண்டவரே தீங்கை காணாதபடி எனக்கு ஒரு அற்புதத்தை கேளுங்கள், அவர் நிச்சயமாய் செய்வார். எத்தனையோ தீங்குகளுக்கு நீங்கள் முகங்கொடுத்தவர்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும் தீங்கின் வேதனை எவ்வளவு. எத்தனையோ ஆக்கினைகள் முகம் கொடுத்தால் இந்த ஆக்கினின் வேதனை எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல சத்துருக்கள் எவ்வளவு நெருக்கம் கொடுத்தால் அதுல தீங்கு உங்களுக்கு எப்படி என்று தெரியும். இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, என் நடுவிலே, என் வீட்டிலே, என் குடும்பத்திலே, என் தொழிற்சாலையிலே, நான் செல்கிற வாகனங்களிலே, ஆண்டவரே நான் எங்கு போனாலும் நீர் நடுவில் இருங்கப்பா. இனி தீங்கை காணாதபடி என்னை காப்பாற்றுங்க, என் பிள்ளைகளை காப்பாற்றுங்க, என் குடும்பத்தை காப்பாற்றுங்க, என் திருச்சபையை காப்பாற்றுன்னு கேளுங்க. அவர் நிச்சயமாய் செய்து முடித்து என்னை உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. பிரியமானவர்களே, இனி நீங்கள் தீங்கை காண மாட்டீர்கள். இனி தீங்கு செய்கிற மனுஷன் உங்கள் பட்சமாய் வருவதில்லை. தீங்கை நினைக்கிறவர்கள் விட உங்களை நெருங்காதபடி, அடைய காற்றுகள் உங்களை அணுகாதபடி கர்த்தர் என்னை உங்களை காப்பாற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம், ஆண்டவரே இனிமேலும் என்னால் தீங்கை சகித்துக் கொள்ள முடியாது, ஆண்டவரே இனிமேலும் இந்த ஆக்கினை என்னால் சகித்துக் கொள்ள முடியாது, எல்லாவற்றிலும் விடுவித்து ஆசீர்வதி கேளுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று கேளுங்க, நிச்சயமாய் செய்வார், உயர்த்துவார். அப்படி என்னோடு கூட தேவனை நோக்கி பார்த்து என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் மாற்றத்தை கொடுப்பார். சர்வ நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் ஆக்கினைகள் அகற்றி சத்துருக்களை விலக்கி ஆண்டவரே இனிமேலும் நாங்கள் தீங்கை காணாதபடி எங்கள் வாழ்வை நீர் ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டு ஒவ்வொரு தேவருடைய வாழ்க்கையிலும் இனிமேலும் ஒரு தீங்கை வராதபடி, இனிமேலும் தீங்கை காணாதபடி இப்படி பிள்ளைகளோட வாழ்வை ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நம்பி ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்டு ஆண் கொண்டிருக்க ஒரு பிள்ளைகள வாழ்க்கையிலும் எந்த ஒரு தேசத்து மூலையிலும் போராட்டத்தோடு தீங்குக்கு முகம் கொடுத்து மனமுடைவோடு இருக்கிறதான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒரு மாற்றத்தை கொடுங்க, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க, ஒரு உயர்வை கொடுங்க, ஒரு நன்மையை கொடுங்க. கர்த்தரின் நடுவில் இருந்து இனிமேலும் தீங்கை காணாதபடி ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் ரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாது இருப்பீர்கள். தீங்கு செய்கிற மனுஷர் உங்களை நெருங்காதபடி கர்த்தர் உங்களை முற்றிலும் வேலி அடைத்து காத்துக் கொள்வாராக. God bless you. கர்த்தரை நம்புங்கள், உயர்த்துவார்.